தமிழ் மொழியும் தமிழ் சமூகமும் தழைத்து உயர்ந்திட தம்மையே ஈகம் செய்தவர். இது வெறும் புகழ்ச்சி இல்லை, நாளைய வரலாறு உறுதி செய்யும் என்பது திண்ணம்.
தனக்கென தாயிருக்க தமிழ்த்தாயை தத்தெடுத்த பிள்ளை, அன்னை மொழியை அரியணை ஏற்றி அழகு பார்த்து செந்தமிழை செம்மொழியாக்கி சீர் சேர்த்தவர். புத்தி மறந்த தமிழர் நெஞ்சில் வரா சக்தியாய் உதித்த சூரியனே, உனது பேனாவிலிருந்து சிந்தியது மையும் அல்ல, அது பொய்யும் அல்ல, அது கொதித்து எழுந்த தமிழரின் குருதி, அவன் நெஞ்சில் இருந்த உறுதி.
நம்முடைய சமுதாயத்திற்கு எந்த காலத்திலும் வீழ்ச்சி ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எத்தனையோ எதிர்ப்புகளை எதிர்கொண்டவர் தான் நம்முடைய தலைவர் டாக்டர் முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்கள். பிறக்கும் போது கடவுளால் வஞ்சிக்கப்பட்டு, வளரும் போது பெற்றோரால் வஞ்சிக்கப்பட்டு, வாழும் போது இந்த சமூகத்தால் வஞ்சிக்கப்பட்ட திருநங்கை சமுதாயத்தில் இருந்து இன்று ஒரு பொறியாளர் வர முடிந்ததென்றால், ஒரு காவலர் வர முடிந்ததென்றால், ஒரு மருத்துவர் வர முடிந்ததென்றால் அதற்கான விதை கலைஞர் அவர்களின் கரங்களில் இருக்கிறது என்றுதான் மறுக்க முடியாத உண்மை.
பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு, தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்கா என்று கலைஞருடைய வசனங்கள் தமிழ் கொட்டகைக்குள் கொட்டிய பொழுது மலேசியாவின் ரப்பர் தோட்டங்களிலும் பிஜி தீவுகளிலும் கரும்பு காடுகளிலும் கடல் கடந்து போன தமிழர்கள் அந்த வசனங்களை கேட்கும் பொழுது பிழிய பிழிய அழுத கண்ணீர் கேட்பார்களின் காதுகளில் பிசு பிசுத்து போனது.
கலைஞர்கிட்ட கற்றுக்க வேண்டியது அஞ்சு கொஞ்சம் சொன்னிச்சுல்ல, நான் வந்து எண்பத்தி ஒம்போதில் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ நான் சும்மா இங்கே இருந்தப்போ தலைவர் வந்து ஃபோன் பண்ணி, சிவாஜி தோற்று போயிட்டார், அவர் அவருக்கு அவர் அவர் நண்பர், அவர் ஃபோன் பண்ணி, மூணாக்கண்ணா நீ முதலமைச்சர் ஆனதுக்கு வாழ்த்து, நான் தோற்றுட்டேன், நான் கொஞ்ச நாள் சென்னைக்கு வரல, நான் இங்கே தான் சூரக்கோட்டையில் இருக்க போகிறேன்னு அவர் தொலைபேசியில் சொல்லி, ஒன்றும் க கவலைப்படாதீங்க சிவாஜி, கணேஷ் நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எஸ்கே போக சொன்னார். நான் போனோம் சூரக்கோட்டைக்கு. முத முதல்ல நான் அப்போ தான் சிவாஜியை பார்த்தேன்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அவர்கிட்ட இருந்து பேசுகிறப்போ அவர் பேசுனது அதிகமாக கலைஞரை பற்றி பேசுகிறார். கலைஞர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்தாருங்கிறத அவர் பல நிகழ்ச்சிகளை தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாடகத்துறையில் இவரோடு சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரு சாப்பாட்டை வாங்கி பாதி பாதியாக சாப்பிட்டது அப்படி சொல்லி இப்போ ரொம்ப சிறப்பாக சொன்னார். அப்போ தான் நினச்சா தலைவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்.